கச்சா எண்ணெய் விலை வரலாறு காணாத அளவிற்கு மீண்டும் மீண்டும் சரியை தொடங்கிய பிறகும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படாமலேயே இருக்கிறது. அதன் பின்னால் இருக்கக்கூடிய சதி என்ன என்பதை பற்றியும், கென்யாவில் இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தை அதானி மெயின்டைன் பண்றதுக்காக அதானிக்கு கொடுப்பதற்கு முடிவு செய்யப்படுகிறது. அதை எதிர்த்து கென்யாவில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. அதானிக்காக, அதானியை மையப்படுத்தி தான் பங்களாதேஷ்லையும் பிரச்சனை எழுந்துச்சு, அதானியை மையப்படுத்தி தான் ஸ்ரீலங்காவிலும் பிரச்சனை எழுந்தது. இப்ப கென்யாவிலும் அதானி என்ற ஒரு தனி நபருக்காக அண்டை நாடுகளுடனான உறவில் சிக்கலை ஏற்படுத்துகிறாரா நரேந்திர தாமோதரதாஸ் உள்ளிட்ட கேள்விகளையும் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் எழுப்பத் தொடங்கியிருக்கின்றன, குறிப்பாக காங்கிரஸ் கட்சி. இது தொடர்பாக பேசுவதற்கு நம்மோடு காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளரும் பொருளாதார வல்லுநருமான திரு ஆனந்த் சீனிவாசன் இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். திரு ஆனந்த் வணக்கம். என்ன கென்யாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பேசணும். கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படாமல் இருப்பதன் பின்னால் இருக்கக்கூடிய சதி என்ன?
ஸோ நீங்கள் கேட்டது வந்து ஆக்சுவலி நீங்கள் கேட்ட கேள்வி வந்து பெட்ரோல் டீசல் விலையை ஏன் குறைக்கலன்னு கேட்டீங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கணுங்கிறது வந்து அவங்க வந்து இந்த டாக்ஸஸ் ஜாஸ்தி போட்டிருக்காங்க. 102 ரூபா பெட்ரோல் நினைக்கிறேன் இப்போ விலை. அதில் 50 ரூபாய்க்கு மேலே வரி பணம். இந்த வரியில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பாதி பாதி போட்டிருக்காங்க. இதில் மெயின் ப்ராப்ளம் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதே வேலை தான். இது உடனே தமிழ்நாடு மட்டும் ஏன் குறைக்கலன்னு கேட்டு பயன் கிடையாது. ஏன்னா இவங்க போட்ட வரியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட வரி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேர் ஆகிறது கிடையாது. செஸ்ஸுங்கிறத போட்டு முக்கால்வாசி வரியை செஸ்ஸுன்னு போட்டு எடுத்துக்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எடுத்துக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் செஸ் எடுத்ததுனால அண்டு ஜிஎஸ்டி வருவாய்ங்கிறது ரொம்ப தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பற்றாக்குறையில் இருக்கிறதுனால, மற்ற எல்லா கவர்மெண்ட்டுக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால எல்லாருமே இதில் ஒன்று இடத்துல தான் ஆல்கஹால் அண்ட் பெட்ரோல் டீசலில் மட்டும் இவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கிறதுனால இதில் வரியை கூட்டி போட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கிற பெரிய பெட்ரோல் ரிஃபைனிங் வந்து இன்னைக்கு வந்து இருக்கிறது ஒரு ஜாம்நகர் குஜராத்தில் A2 அப்படின்னு காங்கிரஸ் கட்சி சொல்கிறவர்கிட்ட இருக்குது. அவர் கூட இப்போ அவர் பையனுக்கு 4000 ரூபா 4000 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணார். அவருக்கும் ஒரு லாபம் வரணுங்கிறது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து விஷயம் என்னன்னா, இந்த பெட்ரோல் விலை டீசல் ஓட எல்லா பணத்தையும் இந்த பப்ளிக் செக்டர் யூனிட்டு கூட கிடைக்காம டேக்ஸாக இவங்க உரியறதுனால நடுவில் இந்த கம்பெனிகள்லாம் லாபம் இல்லாமல் இருந்தது. ஓஎன்ஜிசி வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஓஎன்ஜிசி வந்து கடன் இல்லாத கம்பெனி, அது இருக்கிற பணத்தை எடுக்கணும்னு என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள கடனை வாங்க வச்சு ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம்ங்கிற ஹெச்பிசிஎல்ங்கிற கம்பெனியை அவங்களுக்கு விற்றாங்க.
ஓகே.
அதாவது இந்த பேக்கெட்ல இந்த பேக்கெட்ல மாற்றி கடனை அவங்க தலையில கட்டினாங்க.
ம்.
ஆக மொத்தம் இப்போ வந்து அவங்களால ஒரு 10 ரூபா, நீங்கள் வெறும் டேக்ஸே குறைக்காட்டா கூட 5 ரூபா 10 ரூபா குறைக்க முடியும். டேக்ஸை குறைச்சா இன்னும் குறையும். டேக்ஸை குறைக்காமையே 5லேருந்து 6 ரூபா டெஃபினட்டாக நாளைக்கே குறைக்க முடியும். 5லேருந்து 6 ரூபா குறைச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேட் கவர்மெண்ட் போடுற வரியும் குறைஞ்சிரும்.
ம்.
ஸோ ஒரு 7-8 ரூபா லாபம் வரும்.
ம்.
பட் இந்த 7 ரூபா 8 ரூபாங்கிற லாபம் வந்து மிடில் கிளாஸுக்கு தான் போகும்.
ம்.
பணம் இப்போ என்ன மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் வந்து ஒரு லிட்டரில் 6 ரூபா 7 ரூபா கொடுத்தா பெரிய வித்தியாசமே கிடையாது. நான் எப்போ தான் வெள்ளையே போகிறது உண்டு.
ம்.
அண்டு எனக்கு என்னோட மந்த்லி பில்லுங்கிறது ரொம்ப கம்மி. அது எனக்கு நோட்டீஸே பண்ண மாட்டேன்.
ஓகே. கேமரா கொஞ்சம் கேமரா பார்த்து பேசு.
நான் ஆமாம், எனக்கு அது நோட்டீஸே பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
யார் நோட்டீஸ் பண்ணுவாங்கன்னா நடுத்தர மர்க்கர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பெட்ரோல் வந்து ஒரு டேங்க் ஃபில் பண்ணுறவங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இது தெரியும். இப்போ பால் போடுறவன், பேப்பர் போடுறவன், பழக்கடைக்கு போடுறவன், பூ வாங்குறவன், இவங்க மாதிரி ஆட்களுக்கு தான் இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த வண்டியே அவங்களோட தொழிலாக இருக்கும். இப்போ பால் போடுறவனுக்கு அது அதோட தொழில். கோயம்பேடு எங்கே இருக்குது பூ மார்க்கெட் இப்போ இருக்கோ, பூ மார்க்கெட்லேருந்து பூவை வாங்கிட்டு வருதுங்கிறது அவனோட தொழில். So இது மாதிரி இடத்துல தான் பெரிய டிஃப்ரென்ஸ் ஆகும்.
okay.
அந்த பணம் வந்ததுன்னா என்ன ஆகும்னா, அவன் ஒரு நாளைக்கு 200 ரூபா சேர்த்தாங்கன்னா அந்த 200 ரூபா வீட்டுக்கு எடுத்துன்னு போக மாட்டாங்க. அந்த 200 ரூபாவை செலவு தான் பண்ணுவான்.
ம்.
சாப்பிடுவான், இல்லை சாமான் வாங்குவான், சோப்பு சீப்பு ஏதாவது வாங்குவான்.
ம். ம்.
ஓவராலாக எக்கானமி இம்ப்ரூவ் ஆகும்.
ம்.
பட் இதனால அவங்களோட கார்ப்பரேட் நண்பர்களுக்கு பெரிய ஹெல்ப் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இந்த கார்ப்பரேட் நண்பர்களுக்கு ஆல்ரெடி அவங்க வந்து வரியை ரொம்ப குறைச்சிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்கம் டேக்ஸில் தனிநபர் கட்டும் வரி கார்ப்பரேட் கட்டும் வரியோட ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
That is இப்போ 7 லட்சத்துலேருந்து 1 கோடி 2 கோடி சம்பாதிக்கிறவங்க கட்டுற வரி கார்ப்பரேட் வரியோட ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த அரசாங்கம் இருக்கிறதே அவங்களோட கார்ப்பரேட் நண்பர்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலான்னு. இப்போ ரீசண்டாக வந்து All India Bank Employees Association AIBEA வந்து ஒரு சர்க்குலேட் பண்ணாங்க. ஒரு கார்டு மாதிரி போட்டு சர்க்குலேட் பண்ணாங்க. அதில் 10 கம்பெனி இருக்குது.
ம்.
அந்த 10 கம்பெனியில் எப்படி அதானிக்கு 100 ரூபா கடனில் 95 ரூபா தள்ளுபடி பண்ணி 5 ரூபாய்க்கு கம்பெனியை விற்றாங்க அப்படின்னு வரிசையாக எவ்வளோ தள்ளுபடி பண்ணாங்கன்னு இருக்கு.
ம்.
முக்காவாசி கம்பெனியில் வந்து 75%க்கு மேலே தள்ளுபடி.
ஓகே.
அதே மாதிரி அனில் அம்பானியோட கம்பெனி ரிலையன்ஸ் கம்யூனிகேஷனில் 95% தள்ளுபடி பண்ணி கடனை அண்ணாக்கு கம்மியாக விற்றாங்க.
ம். ம்.
ஏன் அண்ணாவால் ஃபுல் பணம் கொடுத்து வாங்க முடியாத? வாங்க முடியும். ஆனால் தள்ளுபடி பண்ணி கம்மி விலையில அண்ணாக்கே விற்றாங்க.
ம்.
இதே மாதிரி இது மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுக்கு பேங்க்கில் நட்டம் வேணும், பேங்க்குக்கு பணம் கொடுக்கணும். ஏன்னா நட்டம் இல்லைன்னா பேங்க் நடத்த முடியாது.
ஓகே.
ஸோ இதுக்கெல்லாமே வந்து டேக்ஸை கம்மியாக வைக்கிறது, பணத்தை தள்ளுபடி பண்ணுறது, இதுக்கெல்லாம் பணம் வந்து சர்க்கார் வந்து பேங்க்கில் இன்ஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
இதுக்கெல்லாம் பணம் தேவைப்படுது, அதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த பேங்கிங் செக்டரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய முதலாளிகளுக்கு தள்ளுபடி.
ஓகே.
இதே வந்து பிஎஸ்என்எல்லோட இன்னொரு கம்பெனி இருக்குது, MTNLனு. அந்த கம்பெனியில் வந்த லோனை வந்து தள்ளுபடிக்கு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் கார்மெண்ட் கம்பெனி, உங்களுக்கு தள்ளுபடி கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதே அதானி ஒரு கம்பெனி வாங்கணும்னா தள்ளுபடி செய்வீங்க. ஸோ ஒரு நேச்சுரல் மொனாப்பலி கிரியேட் பண்ணிகிட்டே போகிறாங்க. பட் நாடுங்கிறது ஒரு அளவில் நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஒரு கவர்மெண்ட் நடத்துறதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுது. நீங்கள் வந்து இப்போ கார்ப்பரேட் மேலே வரியை குறைச்சிக்கிட்டே போனீங்கன்னா எங்கேயாவது அந்த வரியை சரி பண்ணணும். அந்த வரி தான் உங்களுக்கு நீங்கள் வந்து இதில் கொடுக்குறீங்க, பெட்ரோல் டீசலில். இது பெட்ரோல் டீசலோட பெரிய அயோக்கியத்தனம் என்னன்னா எல்பிஜி சிலிண்டர் தான்.
ம்.
அதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன ப்ரைஸிங்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வரி வந்து 5% தான் அதுக்கு வரி.
ம்.
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் விலை குறைஞ்சதில் 20% அந்த விலையை குறைக்கணும். நீங்கள் 1000 ரூபா சிலிண்டரை நீங்கள் 800 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
ஓகே.
ஆனால் என்ன பண்ணாங்கன்னா இவங்க போன வாரமோ அதுக்கு முன்னாடி வாரமோ கமர்ஷியல் சிலிண்டரோட விலையை ஏற்றிருக்காங்க. கச்சா எண்ணெய் விலை குறையுது, சிலிண்டரோட கேஸ் விலையை ஏற்றுறாங்க.
ம்.
இது யார் யூஸ் பண்ணுவாங்க? பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. யார் யூஸ் பண்ணுறது? இந்த சிறுசாக சிப்ஸ் போட்டு விற்கிறவன், சின்ன ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவன், இவன் தான் அதை வாங்கணும்.
ம்.
கமர்ஷியல் சிலிண்டரை வாங்கணும். அவனுக்கு ரேட்டு ஏற்றினீங்கன்னா டெய்லி சாப்பிட்றவங்களோட ரேட்டு தான் ஏறும்.
எஸ்.
இதனால தான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறது என்னன்னா, இந்த சர்க்கார் நடத்துகிறதே வந்து பணக்காரங்களுக்கு எப்படி உதவி பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இந்த சர்க்காரை நடத்திட்டே இருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் நடந்தாலும் போராதுன்னு கிடையாம, இப்போ வெளிநாட்டு ஊருக்கெல்லாம் போகிற இடத்துலலாம் எப்படி இவர் நண்பர்களுக்கு இவர் பிஸ்னஸ் பண்ணி பிடிச்சி கொடுக்கலாங்கிறது தான் இவரோட வேலை.
ஓகே.
அது இது இப்போ இல்லை, 10 வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ரஃபேல் டீல அனில் அம்பானிக்கு வாங்கி கொடுத்தாரு.
ம்.
அனில் அம்பானி போண்டி ஆனதுனால அது HALக்கு போச்சு. பங்களாதேஷில் ஒரு பவர் பிளான்ட் பவர் சப்ளை பண்ணுற கான்ட்ராக்ட் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
அந்த பவர் பிளான்ட் வந்து ஜார்க்கண்டில் இருக்குது.
ம்.
கம்பெனி அதானி, இது பிளான்ட் ஜார்க்கண்டில் இருக்குது. கறி இந்தோனேஷியாலேருந்து வாங்குறாங்க. இந்தோனேஷியாலேருந்து கறி வாங்கி ஜார்க்கண்டில் பவராக மாற்றி பங்களாதேஷுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஷேக் ஹசீனா கவுந்ததுலேருந்து என்ன ஆயிடுச்சு? ரெண்டு விஷயம் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு 800 மில்லியன், ஒரு 5000 கோடி அவங்க இந்த கார்மெண்ட்டு அதானி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அவன் என்ன சொல்கிறான்னா, கறி வேலையில் நீ ஏமாத்தி இருக்கிற, கறி வேலையில் ஜாஸ்தி கம்மி விலை கறியை ஜாஸ்தி விலைக்கு வாங்கி எங்கள் தலையில் கட்டுறீங்க, இவ்வளோ காசு கொடுக்க மாட்டேன்னு இப்போ புது கவர்மெண்ட் சொல்லுது.
ம்.
ஸ்ரீலங்காவில் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, அதானிக்கு போர்ட்டு தரமாட்டேன்னு சொன்னதுனால என்னோட வேலை போயிடுச்சுன்னு ஒருத்தர் எழுதிட்டாரு. அப்புறம் பயந்துட்டு அதானிக்கு போர்ட்டு கொடுக்கல.
ம்.
இப்போ கீனியாவில் போய் ஆப்பிரிக்காவில் என்ன பண்ணார்னா, நைரோபி ஒரு பெரிய ஊர், கீனியாவில் ஃபுல்லாக டூரிசம் தான் மெயின் பிஸ்னஸ்ஸு.
ம்.
ஸோ அங்கே பிளெயின், அங்கே இருக்கிற ஏர்போர்ட்டை இவருக்கு மாற்றி விட பார்த்தாரு. அங்கே இருக்கிற லோக்கல் கவர்மெண்ட்டை செட்டிங் பண்ணி இவங்க மாற்றி விட்டாங்க.
ம்.
அந்த கான்ட்ராக்ட் அதானி கிடச்சிது. இப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி கோர்ட்டில் நேற்று ஸ்டே கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நீங்களும் நானும் கேட்டால் லோன் கொடுக்க மாட்டான். இந்த செக்யூரிட்டி கொண்டா அந்த செக்யூரிட்டி கொண்டான்னு சொல்லுவான். ஆஸ்திரேலியாவில் கறி தோன்றதுக்கு $1 பில்லியன் இவருக்கு லோனு 1 ஹவரில் சாங்ஷன் பண்ணுறேன்னு அருந்ததி பட்டாச்சாரியா அன்னைக்கே சொன்னாங்க.
ம்.
ராகுல் காந்தி அமெரிக்காவில் சொன்ன மாதிரி தான் இருக்கிற எல்லா பிஸ்னஸுமே இந்தியாவில் மேஜர் பிஸ்னஸ் எல்லாமே 1 and 2க்கே கொடுக்கறது.
ஓகே.
நீங்கக்குள்ளே பங்கு போட்டுக்கப்பா, நீங்கள் அடிச்சுக்காதீங்க, உங்களுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கே நீங்கள் பிரிச்சுக்கங்க அப்படின்னு.
ஓகே.
இப்போ இந்த செபி சீஃப் மேலே பல அலிகேஷன்ஸ் வந்துருச்சு. இப்போ இனிமேல் ஹிண்டன்பர்கே கிடையாது. இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த அம்மா வந்து ஒரு கவர்மெண்ட் ரெகுலேட்டராக வேலையாக இருக்காங்க.
ம்.
அதே சமயத்தில் ஐசிஐசிஐலேருந்து பணம் வாங்கியிருக்காங்க.
ம்.
எதுக்கு வாங்கினாங்கங்கிற அடுத்த கேள்வி.
ம்.
இப்போ நீங்கள் இருந்த பவரில் இருக்கும்போது வாங்காமல் அப்புறம் வாங்கியிருக்கலாம். நீங்கள் ஐசிஐசிஐலேருந்து வாங்கியிருக்கிறீங்க, பென்ஷன் வாங்கினேன்னு சொன்னாங்க. ஐசிஐசிஐ நாங்கள் பென்ஷன் கொடுத்தோங்கிறீங்க. அந்த பென்ஷன் கொடுத்தது அமௌண்ட்டு சம்பளத்தோட டபுள் மடங்கு இருக்குது.
எஸ்.
அப்புறம் ஈசாப் கொடுத்தீங்கங்கிறீங்க.
ம்.
பட் அந்த அமெரிக்கா வெப்சைட்டில், அமெரிக்கன் கவர்மெண்ட் வெப்சைட்டில் ஐசிஐசிஐ என்ன சொல்லுதுன்னா, சாதாரண எம்ப்ளாயினா வேலையை விட்டோன்னா 3 மாதத்தில் நீங்கள் வந்து அந்த ஈசாப்பை வாங்கிக்கணும்னு எழுதியிருக்கு. இந்த அம்மாவுக்கு மட்டும் 10 வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதுக்கு போர்டுக்கு அப்ரூவல் கொடுக்கணும். அந்த போர்டு எப்படி அப்ரூவல் கொடுத்தது? அந்த சமயத்தில் ஐசிஐசிஐக்கு பல ஃபேவரபிள் ஆர்டர்ஸ் இஷ்யூ ஆயிருக்கு.
ம்.
ஐசிஐசிஐ பேங்க்குக்கு ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸை வாங்கிறதுக்கு ஸ்பெஷல் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று. அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓகார்டுன்னு ஒரு மருந்து கம்பெனி இருக்குது.
ம்.
அது பர்பச்சுவலாக கடன் கஷ்டத்தில் இருக்குது. அந்த ஓனருக்கு இவங்க ப்ராப்பர்ட்டியை 10 ரூபா வாடகை வர வேண்டிய இடத்துல 15 ரூபாய் 20 ரூபாய்க்கு வாடகை கொடுத்து அந்த கம்பெனி இவங்களுக்கு வாடகை கொடுத்துருக்கு.
ம்.
அந்த கம்பெனிக்கும் இவங்க ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் பேங்க்கில் ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா அவர் அந்த பேங்க்குக்கு தெரியாமல் சாஃப்ட்வேர் ஸ்டாக்கே வாங்க முடியாது.
ம்.
அதே மாதிரி அவர் ஒய்ஃபும் ஸ்டாக் வாங்க முடியாது.
ம்.
அவர் ஒய்ஃபும் ஸ்டாக் வாங்க முடியாது. இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் முதல்ல வந்தோடனே இந்த கம்பெனிலாம் டார்மெண்ட் ஆயிடுச்சு, என் பேரில் இருக்குது, ஆனால் டிரான்சாக்ஷனே இல்லைங்கிறாங்க.
ம்.
இப்போ இவங்க டிரான்சாக்ஷனே இல்லாத கம்பெனியில் மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா 3 கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கான்.
ஓகே. ஓகே.
ஸோ இது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் இல்லை, இப்போ 4-5 கேஸ் வந்துருச்சு. வேறு கார்பரேட் கம்பெனிகள் எய்தர் இந்த அம்மாவோட ஹஸ்பண்டுக்கோ இல்லை இந்த அம்மாவோட கம்பெனிக்கோ பணம் கொடுத்துருக்காங்கன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஓகே.
ரெக்கார்ட்ஸோட ப்ரூவ் ஆயிடுச்சு, இன்கம் டேக்ஸ் பேப்பரோட ப்ரூவ் ஆயிடுச்சு.
ம்.
இது வெளிநாட்டில் எங்கே ஆயிருந்தாலும் இத்தனை நேரத்துக்கு நம்ம யாராவது ரிசைன் பண்ண சொல்லியிருப்பாங்க.
எஸ்.
இதை பற்றி ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் பேச மாட்டேங்கிறாங்க, பிரைம் மினிஸ்டரும் பேச மாட்டேங்க.
Prime minister. Okay.
Prime மினிஸ்டரும் அமித்ஷாவும் தான் இந்த அம்மாவை அப்பாயிண்ட் பண்ணதே.
ஓகே.
அப்போ நீங்கள் எல்லாத்தையும் லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் விலை, டீசல் விலை, A2க்கு ஜாம்நகரில் ஒரு பெரிய ரிஃபைனரி இருக்குது.
ம். ம்.
A1க்கு பங்களாதேஷில் ப்ராப்ளமு.
ஓகே.
பங்களாதேஷில் பிரைம் மினிஸ்டர் அன்றைக்கே பேசினாங்க, பிரைம் மினிஸ்டர் தான் ஹெல்ப் பண்ணாருன்னு.
ம்.
இப்போ பணம் வர மாட்டேங்குது. இவங்களெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு வேண்டியவங்களுக்கு போட்டது முதல் வாட்டி ஒரு பிரைவேட் செக்டர்லேயே ஆள் போட்டிருக்காங்க.
எஸ்.
செபி 30 வருஷமா இருக்கு, இது வரைக்கும் அங்கே பிரைவேட் செக்டரே கிடையாது.
ம்.
இந்த அம்மா நான் சொல்லிட்டேங்கிறாங்க, இதெல்லாம் நான் முன்னாடியே டிஸ்க்ளோசர் கொடுத்தேன்னு இந்த அம்மா சொல்றாங்க.
ம்.
மோடிக்கு ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா ஒருத்தர் இருந்தார், சுபாஷ் சந்திரா கர்குன்னு.
ம்.
இந்த சுபாஷ் சந்திரா கர்க் என்ன சொல்றாருன்னா, நான் செபியில் ஹோல் டைம் டைரக்டராக இருந்தேன், போர்டில் வந்து இந்த அம்மா ஒன்றுமே சொல்லலை, இந்த விஷயம் செபி போர்டுக்கு தெரியவே தெரியாதுங்கிறாங்க.
ம்.
இவங்க இந்த அம்மா நான் சொல்லிட்டேங்கிறாங்க.
ம்.
அந்த போர்டில் இருந்தவரே என்ன சொல்றாரு, என்கிட்ட சொல்லவே இல்லைங்கிறாங்க. இதை வந்து நீங்க ஒன்றும் தனித்தனியாக பார்க்கக்கூடாது.
ஓ, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு தொடர்பு.
இதெல்லாம் நீங்க எல்லாத்தையும் ஒண்ணுக்கு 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 லிங்க் இருக்கு.
ஓகே.
நான் சொல்றது புரியுதா?
புரியுது, புரியுது.
பெட்ரோல் டீசல்னா இதுதான் காரணம். நான் வெளிநாட்டுக்கு போறேன்னா என் நண்பருக்கு ஹெல்ப் பண்ணுவேன். என் நம்பரை சூப்பர்வைஸ் பண்றதுக்கு நான் வேண்டிய மாதிரி ஆள் போடுவேன். இந்த 10 வருஷம் எக்ஸாம்ஷன் கொடுத்தாங்கல்ல இந்த இசாப்ல,
ஆமா.
அதோட ஹெட்டு வந்து சந்தா கோச்சர்.
ம்.
அந்த அம்மா மேல கேஸ் ஓடிட்டு இருக்கு இப்போ.
எஸ்.
இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
ஆமா.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, மோடியோட கட்சி பிஜேபி சப்போர்ட்ல ஒரு பிஜேபி ஒருத்தர் எம்பி ஆனார், சுபாஷ் சந்திரான்னு.
ம்.
அவர் தான் ஜி சேனலோட தலைவர்.
ம்.
அவரே இப்போ என்ன சொல்றாருன்னா, சோனிக்கு அவர் கம்பெனியை விற்க பார்த்தாரு.
ம்.
இந்த அம்மா ஒரு ஆள் மூலமா என்கிட்ட லஞ்சம் கேட்டாங்க, அந்த லஞ்சத்தை நான் கொடுக்கல, அதனால்தான் என்னோட இதை கெடுத்துட்டாங்க, என்னோட மர்ஜரை கெடுத்தாங்க, இந்த அம்மா வந்து பணம் வாங்குறாங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்றாரு.
ம். ஓகே. ம். ஓகே.
இவர் வந்து பிஜேபி சப்போர்ட்டோட போன வாட்டி ராஜ்யசபா எம்பி ஆனவர்.
ம்.
பேங்க்குக்கு பல லட்சம், 1 லட்சம் கோடிக்கு மேலே கடன் இருக்கு.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, இந்த அம்மா காசு வாங்குதுன்னு சொல்றாரு ஓப்பனா, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு சொல்றாரு.
ஓகே. ம்.
இதுக்கும் எந்த சைட்லேருந்தும் பதில் இல்லை.
ஓகே.
இந்த காங்கிரஸ் கட்சி சொல்லுது, ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொல்றாரு, அது வேற விட்டுருங்க. எந்த என்னன்னா, இப்ப முன்னாடியே டைரக்டரா இருந்தவரும் சொல்றாரு, யாரு அந்த சுபாஷ் சந்திர கர்க் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் அதே சொல்றாரு.
ஆமா. எஸ். அவர் பாஜக எம்பியும் கூட, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் கூட.
அது அடுத்தது அது வந்து சுபாஷ் சந்திரா, ஒன்னு எஸ்சி கர்க்கு, ஒன்னு சுபாஷ் கோயங்கா.
எஸ்.
இவர் என்ன ஒருத்தர் என்ன சொல்றாரு, நான் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா இருந்தேன், நான் செபி போர்டில் இருந்தேன், இந்த அம்மா எனக்கு எந்த விஷயமும் சொல்லலைன்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம். ம். ம்.
இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, என்கிட்ட லஞ்சம் கேட்டாங்க, நான் லஞ்சம் கொடுக்கலன்னா என் மேலே ஆக்ஷன் எடுங்கன்னு.
ம்.
நான் என்ன கேட்குறேன், எல்லாரையும் நீங்கள் இடி மூலமாக பிடிச்சி வச்சிருக்கீங்கல்ல, ஏன் இடி இந்த அம்மா ஒன்றும் போய் கேள்வியே கேட்கல? ஸோ இதை நீங்கள் வந்து பெட்ரோல் விலை, டீசல் விலை இது இப்படின்னு தனியாக பார்க்காதீங்க. இது கார்பரேட்டுகளுக்காக இயங்குற ஒரு அரசாங்கம்.
ம். ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படிங்கிற அடிப்படையில இந்த
ஆமாம், எந்த நேஷனல் மீடியாவும் இதை பற்றி டிபேட்டே வைக்கல.
ம். ஓகே. அதான் Tamil Kelvi பேசுகிறது.
இது பேசுறதே கிடையாது.
ம்.
அப்போ ஒரு லிட்டருக்கு நீங்கள் 10 ரூபா 15 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்கன்னா ஒரு சாமானியன் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குறான்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க.
எஸ். ஸோ பெருமளவில் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அம்பலப்படுத்துவதுதான் இந்த நேர்காணலுடைய நோக்கமாக இருந்துச்சு. அதை எல்லா புள்ளிகளையும் இணைத்து நீங்க வந்து ரொம்ப அழகா தெளிவுபடுத்தினீங்க. கார்பரேட்டுகளுக்கு எவ்வளவு தூரம் வரி விலக்கு, வரி சலுகை கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத ஆரம்பிச்சு பொதுமக்கள் எவ்வாறு பெட்ரோல் டீசல் விலையேற்றத்தால் கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவுபடுத்திருந்தீங்க. பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் தெளிவான விளக்கங்களுக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நீங்கள் நிறைந்த நன்றி.
நன்றிப்பா.
நிறைய சலாம் சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.